நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க. ஒரு ஏழு கிலோமீட்டர் அருகில் வந்து பார்த்திங்கன்னா கார்வழி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு, சினை மாடுங்க. இன்னும் கன்று இன்று கால அவகாசம் ஒரு வாரம் இருக்குதுங்க. ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் நனைக்க வேண்டுமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு கறவைத்திறன் வந்து மூன்றரை மூன்றரை ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டர் பால் இந்த மாட்டில் நாம் கறந்துக்கலாமுங்க. அதிக கறவைத்திறன் உள்ள மாடுங்க. நல்லா வால் இறக்கமுங்க, புற வேத்தமுங்க, நல்லா ரெட்டை நாடி உடம்புங்க. பெருங்கூட்டு மாட்டில் குவாலிட்டியான மாடுங்க. ஏற்கனவே இந்த மாதிரி மாடு நம்ம நாம் ஒரு பதிவு போட்டிருந்தோமுங்க. அதே மாதிரி மாடு வேணும்னு கேட்டீங்க. நம்மளுக்கு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்ல மாடாக வாங்க முடியலைங்க. அதாவது அன்றைக்கி போட்டிருந்த பதிவில் இருக்கிற மாடு மாதிரியே நல்ல பெருங்கூட்டு மாடாக பிடிக்க முடியலைங்க. இன்றைய சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியோட மாடோட எண்ணிக்கை வந்து மிக மிக குறைவுங்க. உங்களுக்கு இந்த மாடு தேவை வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அடுத்து நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாம். நல்ல குணத்தில் அருமையான மாடு, அதிக கறவை திறனுள்ள மாடு. பக்குவம் பண்ணால் ஒரு நாளைக்கு வந்துங்க மூன்றரை மூன்றரை நீங்கள் வந்துங்க ஈஸியாக கறந்துக்கலாமுங்க. நம்ம எல்லா மாடும் இவ்வளோ கறவைன்னு சொல்ல மாட்டோமுங்க. இந்த மாடு கறக்கும் நல்லா உடசல் இருக்குதுங்க. நல்லா மாடு நைஸ் தோலுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. நம்ம இடத்துக்கு வந்து இன்றைக்கி தான் வந்திருக்குதுங்க. இன்னுமே ஒரு நாலு நாளைக்கு இருந்தால் மாடு என்ன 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 நல்லா பளிச்சுன்னு தெரியுமுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பதற சூழ்நிலையில் கொஞ்சம் படபடப்பாக இருக்குதுங்க. எந்த மாடாக இருந்தாலும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போனால் ஒரு வாரத்துக்கு அந்த ஒரு வாரம் ஆயிருமுங்க அந்த இடம் பழவி அது நல்லா சாதுவு நிலைக்கு வரக்கு. எப்போ வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணி காங்கேய மாடு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நம்மகிட்ட எப்போவுமே காங்கேய மாடு இருக்குமுங்க. உங்களுக்கு இந்த மாடு தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கமுங்க.